ஹாய், ஹலோ, வணக்கம். பாருங்க பாருங்க, Dev Lifestyle Tamil பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொலு ஷாப்போட வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஷாப்போட நேம் எனக்கு வந்து சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அவங்களோட இவங்க பார்த்தீங்கன்னா வந்து Srirangam ராஜகோபுரத்துக்கு வெளியவே இருக்காங்க. இவங்களோட அட்ரஸ், Location எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கீழே தரேன். Location, Contact number எல்லாமே. இவங்கள்ட்ட என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி எல்லாம் இவங்கள்ட்ட ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. எல்லாம் மண்ணு தான். நான் இவங்கள்ட்ட நிறைய இது எல்லாமே நானும் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன். வாழைப்பூலேருந்து எல்லாமே இவங்கள்ட்ட நல்ல குவாலிட்டியாக ரொம்ப அழகாக இருக்கும். இது ஈச் 10 ருபீஸு. ரொம்ப அழகாக இருக்கும் எல்லாமே. நான் இந்த தடவை போகும்போது கூட நொங்கு இருந்துச்சு. ஏதோ இதில் காட்டுறேன் பாருங்களேன். இந்த நொங்கு, அப்புறம் வந்து இந்த இஞ்சி அதெல்லாம் நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் இந்த கடையில் வந்து ஒரு ஹைலைட் ஆனது இது. அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா வளகாப்பு செட்டு, அப்புறம் வந்து கிருஷ்ணரே வகை வகையாக இந்த வருஷம் எல்லாரும் விற்கிற ராம்லல்லா சிலைன்னு வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. அதை விட்டா வந்து முன்னாடி வந்து கிரிக்கெட் செட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து மயிலில் உட்காந்த மாதிரி. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பந்தி செட்டு. இங்கே வந்து மேலே வாசிக்கிறவங்க வரிசையாக இருக்காங்க. இங்கே வந்து துலாபாரம், அது மாதிரி நிறைய செட்ஸ் இருக்குது. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா மாமா மாமி, துர்க்கை கல்கத்தா ஃபினிஷில், அதே மாதிரி லக்ஷ்மி சரஸ்வெல்லாம் சின்ன சின்னது. அப்புறம் வந்து ரொம்ப அழகான பீஸு கிருஷ்ணரும் சிவனும் சேர்ந்து உட்காந்துருக்க மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாய்பாபா, தவழ்ற கிருஷ்ணன், சின்னதாக ஒரு ஊஞ்சல் மாதிரி ரெடி பண்ணி அதில் ராதாகிருஷ்ணன் ஆடுற மாதிரி. அப்புறம் வந்து வசுதேவர் தூக்கிட்டு போகிற மாதிரி கிருஷ்ணரை. இந்த ஆஞ்சநேயர் ரொம்ப பாவமாக நிற்கிறார். அதே மாதிரி ரொம்ப பவர்ஃபுல் காட் பிரத்யங்கரா இவங்கள்ட்ட வுட் ஃபினிஷில் வந்து அவைலபிளாக இருக்காங்க. அப்புறம் தசாவதாரம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து துர்க்கை, பெருமாள் தாயார், அன்னபூரணி, அப்புறம் தட்சிணாமூர்த்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் செட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாயா பசார் செட்டு அவ்வளோ பெருசுங்க. ரொம்ப கிட்டத்தட்ட அந்த பொம்மையே கிட்டத்தட்ட இது எப்படியும் ஒரு 1.5 ஃபீட் இருக்கும். வந்து 20,200, 2000. ஒழுங்காக நான் சொல்கிறேன்னான்னு தெரில, நீங்கள் வந்து ஒழுங்காக பார்த்துருப்பீங்க. உங்கள் Contact number எல்லாமே நான் கீழே தரேன். இங்கே பார்த்தீங்கன்னா மினியேச்சருக்கும் உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. ஸ்கூல் போகிற மாதிரி ஆஞ்சநேயர், அப்புறம் குட்டி துர்க்கை, இப்போ கோமாதா, அது மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. கிருஷ்ணலீலாவை நிறைய வச்சுருக்காங்க. அங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் இருப்பார். இந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடிட்டிங்கில் இருக்காங்க, என்னால் சரியாக பேர் படிக்க முடில. ஆனால் அந்த செட்டெல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த அம்பாலும் சிவனும் வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வராகி அம்மன், அப்புறம் இங்கெல்லாம் சின்ன சின்ன பொம்மைங்க. பின்னாடி வந்து மணிகண்ட ஐயப்பன்னு சொல்லி இது ஒரு செட்டாக இருக்கும், இது இருக்குது. அப்புறம் வந்து வெண்ணெய் சாப்பிட்ற கிருஷ்ணர், சின்ன கிருஷ்ணர், ராம்லல்லா, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து வளகாப்பு செட்டு, முன்னாடி பந்தி செட்டு, அது மாதிரி நிறையா இருக்குது. இங்கேயும் கிருஷ்ணர், அஷ்டலக்ஷ்மி, அதுக்கப்புறம் வந்து இந்த சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வர ஆஞ்சநேயர் அந்த செட்டுலேருந்து எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிள் இருக்குது. பெரிய பொம்மைகளுமே நிறையா இருக்குது. உங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் தரேன். Thank you for வாட்சிங் this video.